ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் இன்றைக்கு நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டி எதிரி தொல்லை நீங்கள் வந்து விளக்கு பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மனிதர்கள் இன்றைய சூழ்நிலையில் இந்த மூன்று முக்கியமான விஷயங்களில் வந்து அடிக்கடி வந்து பாதிப்படைகிறார்கள். ஒரு மனிதனுக்கு தொந்தரவு வர இந்த மூன்று விஷயங்களும் முக்கிய காரணமாக இருக்கிறது. முதல் விஷயம் அடுத்தவர்களுடைய கண் பார்வை, கண் திருஷ்டி. இரண்டாவது விஷயம் வந்து தேவையற்ற எதிரி தொல்லை, எதிரிகளால் வந்து வரக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள். மூன்றாவது விஷயம் வந்து எதிர்பாராத சூழ்நிலையில உண்டாகக்கூடிய அவமானம். இது மூன்றுமே மனிதனை வந்து அதிகப்படியாக பாதிப்படைய செய்கிறது. இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரணும்னா தாந்திரிக ரீதியாக ஒரு எளிமையான பரிகாரம் இருக்கிறது. அதை தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. எந்த பரிகாரமாக இருந்தாலும் குலதெய்வத்தின் மீது வந்து நம்பிக்கை வைத்து குலதெய்வத்தின் அனுமதியோடு தான் செய்கிறது சிறப்பு. உங்களுக்கு கண் திருஷ்டி பிரச்சனை, எதிரியால் பிரச்சனை, கோர்ட் கேஸ், அப்படி வழக்குகள், அவமானம், அதாவது குடும்பத்தில் சண்டை சச்சரவு, இது எது இருந்தாலுமே அந்த பிரச்சனையில இருந்து வெளிவரணும்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகு 48 எண்ணி தனியாக வந்து ஒரு வெள்ளை துணியில் வைத்து இடித்து கொள்ளுங்கள். ஒன்றும் வந்து இரண்டுமாக வந்து இடித்தாலே போதும். அந்த வெள்ளை துணியை இடித்து வைத்திருக்கும் மிளகுடன் வந்து அப்படியே சின்ன ஒரு முடிச்சாக வந்து கட்டி அரை லிட்டர் நல்லெண்ணெயில போட்டு விடுங்கள். 3 அல்லது 4 நாள் மிளகு அந்த எண்ணெயில வந்து நன்றாக ஊறட்டும். பிறகு அந்த நல்லெண்ணெயை வந்து பயன்படுத்தி வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வைக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா வரவேற்பறையில் ஒரு தட்டு வைத்து அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கையும் வைத்து கொள்ளுங்கள். குலதெய்வத்தை நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனை உங்களை விட்டு விலகணும்னு சொல்லி நீங்கள் வேண்டி தாயாரை வந்து நினைத்து அந்த நீங்கள் தயார் வச்சிருக்கக்கூடிய அந்த எண்ணெயை வந்து அந்த அகல் விளக்கில் ஊற்றி திரி போட்டு நீங்கள் விளக்கை வந்து வரவேற்பறையில் வைத்து நீங்கள் விளக்கேற்றுங்கள். ஒரு மணி நேரம் இந்த விளக்கு எரிந்தாலும் போதும், உங்கள் வீட்டில் வந்து இருக்கக்கூடிய கஷ்டம் வெளியேறிவிடும். இந்த விளக்கை காலையில் அல்லது வந்து மாலையில் உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கும் போதோ நீங்கள் வீட்டில் ஏற்றலாம். வாரம் ஒரு முறை வந்து ஏற்றலாம். முடிந்தால் தினமும் தொடர்ந்து நீங்கள் 48 நாள் வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றுவது வந்து சிறப்பான பலனை தரும். கடுமையான கண் திருஷ்டி, எதிரி தொல்லையால் அவதிப்படுபவர்கள், கோர்ட் கேஸ் வழக்குகளில் வந்து சிக்கி அவதிப்படுபவர்கள் எல்லாம் வந்து இந்த பரிகாரத்தை செய்து பார்க்கலாம். நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.